திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் நல்லதையே நினையுங்கள், நல்லதையே பேசுங்கள், நல்லதையே கேளுங்கள். எல்லாம் நல்லதாகவே நடக்கும், நலமாகவே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறை. ஐந்தாம் திருமுறையிலே ஐந்தாம் திருமுறை என்பதுமே அனைவரும் திருக்குறுந்தொகை என்பதை அறிவீர்கள். அப்பர் பெருமானாலே பெற்றது. இந்த ஐந்தாம் திருமுறையிலே வேதவனம், வேதவனத்து மெய்ப்பொருள் அருளினாலே விளங்க விளங்கும் மணிக்கதவம் திருக்காப்பு நீங்க கலைமொழிக்கு நாதர் ஞான முனிவருடன் தொழுதார், விழுந்தார். ஆண்ட அரகம் சிவக்கன்றும் இன்ப வெள்ளத்திடை மூழ்கி எழுந்து உள்புகுந்து தம்பெருமான் முன்பு பணிந்து போற்றி செய்ப்ப நாவரசர் பாடிய பரவிய மொழி மாலைகளிலே இந்த திருப்பதிகம் ஒன்று. இந்த திருப்பதிகத்திலே ஒன்பதாவது பாடல் கிடைத்தல. அம்மா யாரு? யாழை பழித்த மொழி அம்மை. அப்பர் மறைக்காட்டு மணாளர் வேதாரண்யேஸ்வரர். ஐந்தாம் திருமுறை ஒன்பதாவது பதிகம் மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை முதலில் காண்போம். புன்னை ஞாழல் புறணியர் உலகமெல்லாம் மன்னினார் வலங்கொள் மறைக்காடரோ அன்ன மெல்நடையாளை ஓர் பாகமா சின்ன வேடம் உகப்பது செல்வமே, உகப்பது செல்வமே.
ஊருக்கு புறத்தே உள்ள நீர், ஊருக்கு புறத்தே உள்ள நீரின் அருகெல்லாம் புன்னையும் ஞாழலும் பொருந்திரு. புன்னையும் ஞாழலும் பொருந்தியதும் மன்னுதல் உற்றே, மன்னுதல் நிலை பெறுதல், மன்னுதல் உற்றே நல்ல அடியார் வளங்கொள்வதும் ஆகிய, நல்லடியார் வளங்கொள்வதும் ஆகிய மறைக்காத்து விரையும் பெருமானே, அன்ன மென்னடையை உமாதேவியை சொல்றார். அன்ன மென்னடையை உடைய உமாதேவியை ஒரு பாகமாக கொண்டு நீர் உகப்பதாகிய நீர், நீர்னா இங்கே சிவபெருமானை சொல்றார், நீர் உகப்பதாகிய செல்வம் சின்னமாகிய உமது வேடமே, சின்னமாகிய உமது வேடமே என்கிறார். புன்னையினா புன்னை மரங்கள், ஞாழல் என்பது சுரப்புன்னைன்னு சொல்றது. புறணியர் உலகெல்லாம் புன்னை ஞாழல் இறையுடை மறைக்காடுன்னு பொருள். மன்னினார் மன்னுதல் நிலை பெறுதல், மன்னினார் புகழாலே நிலை பெற்றவர்கள். வலங்கொள் வலம் செய்யக்கூடிய அன்ன மென்னடையாள், அன்ன மெல் நடைய, அன்னம் போல அப்படியே மென்மையா நடப்பாளாம், அப்படி மெல்லிய நடையினையுடைய அப்படிப்பட்ட பார்வதி. சின்ன வேடம்னா இங்க என்ன அடையாளமாகிய திருவேடம், அவை திருநீரு, திருவேடம் என்ன திருநீரு, அக்கமணி முதலியவை உகப்பது ஆகிய செல்வம். அந்த சின்னமாகிய வேடம், சின்னமாகிய வேடமே அப்படி ஏகாரத்தை பிரித்து கொண்டார். சிவ சின்னங்கள் தான் மேலான செல்வங்கள். மேலான செல்வம் நமக்கு எது? சிவ சின்னம். நெற்றியிலே திருநீரு, கழுத்திலே அக்கன் உத்திராக்கம். சொல்லுவ செயல்லாம் சொல்லுகின்றது பஞ்ச பஞ்சாட்சரம், ஐந்தெழுத்து மந்திரம், அதை உகக்கணும். அதுதான் உங்களுக்கு சிவ சின்னங்கள் சொல்றார். பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். புன்னை ஞாழல் புறணியர் உலகெலாம், புன்னை ஞாழல் புறணியர் உலகெலாம், வலங்கொள் அமல்லினார்வ வலங்கொள் மறை காடரோ, அன்னமெல் அடையாளை ஓர் பாகமா சின்ன வேடம் உகப்பது செல்வமே.
அன்னையே அன்னம் என்னுடைய உடைய உமாதேவி உமாதேவி உமாதேவியை ஒரு பாகமாக கொண்டு நீர் உகப்பதாகிய செல்வம் சின்னமாகிய உமது வேடம், சின்னமாகிய வேடம். புறநீரே சொன்ன ஊருக்கு புறம்பே, ஊருக்கு புறத்தே உள்ள நீரில் அருகெல்லாம் அங்கே புன்னை ஞாழல் என்கிறார். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருமறைக்காடு சென்று அடியேனை காப்பது உன் கடமை, என் கடமை உழவார பணி பணி செய்து கிடப்பு. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்றார் அப்பர் வாக்கு. அப்படி உழவார பணியை செய்து இந்த பதிகம் முழுமையும் பாடி பெருமானிடத்தினுடைய புகழுரைகளை கூறி போற்றி புகழ்ந்து பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.